நம்ம ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு என்னதான் ஆச்சு? ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல கொடுத்த மாதிரி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலான்னு பார்த்தா செகண்ட் டெஸ்ட்ல இப்படி வந்து சொதப்புறாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ஸ்ரீலங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் நேத்து வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். முந்தா நேத்து நாள் முடிவுல இங்கிலாந்து வந்து முன்னூத்தி ஐம்பத்தெட்டு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ஏழு விக்கெட் வந்து போயிருந்துருச்சு. இதை வந்து பார்த்தவொடனே நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, ஸ்ரீலங்கா அடுத்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து சட்டு புட்டுன்னு மூணு விக்கெட்டை எடுத்து இங்கிலாந்தை நானூறு ரன்னுக்குள்ளையாவது கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நேத்து மேட்ச்ல நடந்ததே வேறங்க. நேத்து ஆல்ரெடி களத்துல நின்று ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த அட்கின்சன் வந்து வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. நான் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன், நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு சொல்லி சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. இவரோட விக்கெட்டை எடுக்கிறதுக்குள்ள ஸ்ரீலங்காவுக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ அசிதா பெர்னாண்டோ வந்து இவரோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இவரோட விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாம நேற்று மூணு விக்கெட்டையுமே அசிதா பெர்னாண்டோ தான் வந்து எடுத்தாரு. இதனால நேற்று எப்படியோ ஸ்ரீலங்கா இங்கிலாந்தை நானூத்தி இருபத்தி ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. என்னதான் இங்கிலாந்து வந்து பெரிய ஸ்கோர் அடிச்சிருந்தாலும் நாங்களும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கா நம்பிக்கையோட பேட்டிங் பண்ணாங்க. கருணாரத்னா நிஷன் மதுஸ்காவோட பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும், ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ஓரளவுக்கு வந்துரும் நினைக்கும் போது கிறிஸ் வோக்ஸ் வந்து ரொம்ப வேகமாவே நிஷன் மதுஸ்கா வந்து தூக்கிட்டாரு. சரி, இவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து ஓலி ஸ்டோன் வந்து ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்தாருங்க. மனுஷன் வந்தவனே கருணாரத்னே வந்து தூக்குனாரு. சரி, இவர் தான் அவுட் ஆனாரு. பத்தும் நிசங்கா, குசால் மெண்டிஸ்க்கு பதிலாக வந்த பத்தும் நிசங்கா வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா இவரோட விக்கெட்டை ஓலி ஸ்டோன் வந்து தூக்கிட்டாரு. சரி, மேத்யூஸ் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது என் பேர்ல இருக்கிற பிளேயரோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மேத்யூ பாட்ஸ் வந்து மேத்யூஸ் வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவோட ஒட்டுமொத்த நம்பிக்கையா இருந்த சண்டிமால், தனஜய டிசல்வா இவங்கெல்லாம் வர நடைகட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதுவும் தனஜய டிசல்வாலாம் வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. என்னப்பா இப்படி வந்து ஸ்ரீலங்காவோட விக்கெட் வந்து மலமலன்னு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க கமிண்டு மெண்டிஸ் மட்டும் நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுப்பேன், ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்பேன் அப்படின்னு சொல்லி சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, அவரோட இன்னிங்ஸ் வந்து கொஞ்ச நேரம் வந்து கண்டினியூ ஆகும், ஸ்ரீலங்கா ஒரு இருநூறு ரன்னுக்கு மேலேயாவது எடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கமிண்டு மெண்டிஸும் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால நேத்து ஸ்ரீலங்கானால வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்னு மட்டும் தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. ஸ்ரீலங்கா இவ்வளவு கம்மியான ஸ்கோர் எடுத்த உடனே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, இங்கிலாந்து வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஃபாலோ ஆன் கொடுக்க தான் வந்து வாய்ப்பு இருக்கு, திரும்ப ஸ்ரீலங்கா தான் வந்து பேட்டிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனா நாங்க ஃபாலோ ஆன்லாம் கொடுக்க மாட்டோம்ப்பா, நாங்க தான் திரும்ப பேட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்து தான் நேற்று திரும்ப வந்து பேட்டிங் பண்ணாங்க. சரி, அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்ல விக்கெட் எதுவுமே வந்து இல்லாம நேத்து நாளை முடிச்சிருவாங்க, லாரன்ஸும் டக்கெட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனா லாரன்ஸோட விக்கெட்டை ரொம்ப வேகமாவே லாயிரு குமாரா வந்து எடுத்தாருங்க. இதனால நேத்து நாள் முடிவுல இங்கிலாந்து வந்து இருபத்தஞ்சு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ஒரு விக்கெட் வந்து போயிருக்கு. உண்மையிலே இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை வந்து இங்கிலாந்து நல்ல ஒரு கண்ட்ரோல்ல வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல ஸ்ரீலங்கா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே கம்மி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவங்க பவுலிங்லேயும் நிறைய வந்து சொதப்பிட்டாங்க, பேட்டிங்லேயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா பேட்டிங்லேயே வந்து பயங்கரமா வந்து சொதப்பிட்டாங்க. அதனால இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல ஸ்ரீலங்கா இங்கிலாந்தை எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியலங்க. இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு ஆட்டத்தை இங்கிலாந்து வெளிப்படுத்துறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.